தயவு செஞ்சு வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் அதற்குரிய அர்த்தம் உங்களுக்கு தெளிவாக புரியும். என்னோடய வீடியோவை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூரத்துல் பக்கராவில் உள்ள ஆயத்துக்கான விளக்கத்தை தெளிவாக பார்ப்போம். இதில் வந்து என்ன சொல்ல வரான் அல்லாஹ் தாலானா, மூசா நபிக்கு வந்து எவ்வாறு வந்து அவங்க சமூகத்தினரிடம் தண்ணி பஞ்சம் ஏற்பட்ட போது அந்த தண்ணி பஞ்சத்துக்கு அவங்க வந்து தண்ணீரை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டும், அந்த தண்ணீர் மூலம் அல்லாஹ் வந்து எதெல்லாம் விளை விளைவிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும், அதுக்கப்புறமேல வந்து நிராகரிப்பாளர்கள் வந்து என்னால் நஷ்டம் அடைவாங்க அதையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். மூசா நபி காலத்தில் கடுமையான தண்ணீர் பஞ்சம் இருந்துச்சு. அப்போ வந்து அவங்க சமூகத்தினர்லாம் மூசா நபிகிட்ட வந்து, மூசாவே எங்களுக்கு எப்படியாவது தண்ணி ஏற்பாடு செய்ய அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மூசா நபி வந்து அல்லாஹ்கிட்ட வந்து பிரார்த்திக்கிறாங்க. அவங்க என்ன பிரார்த்திக்கிறாங்கன்னா, அல்லாஹ் என்னுடைய சமூகத்தினருக்கு வந்து தண்ணியை கொடுறாளான்னு கேட்கும்போது அல்லாஹ் சொல்கிறான், மூசாவே உன்னோட தாடியை வந்து அந்த பாறையின் மீது வந்து அடி அப்படின்னு சொல்லும்போது அதே போல் மூசா நபியும் அந்த பாறையில் வந்து அடிக்கிறாங்க. அப்போ வந்து பன்னிரெண்டு ஊற்று கண்கள் வந்து வெளிப்படுது. அந்த வெளிப்பட்டு அதுலேருந்து தண்ணீர் வந்து பீறிட்டு வந்து அடிக்குது. அல்லாஹ் வந்து ஒவ்வொரு கூட்டத்தினருக்கும் தண்ணி அருந்தும் இடத்தை வந்து அல்லாஹ் வந்து காமிச்சு கொடுத்தான். அதே போல் தான் மூசா நபிக்கும் மூசா நபி சமூகத்தினருக்கும் காமிச்சு கொடுத்தான். அதில் வந்து இந்த வசனம் என்ன சொல்ல வருதுன்னா, அல்லாஹ் கொடுத்தவற்றிலிருந்து உண்ணு உண்ணுங்கள் பருகுங்கள், ஆனால் வீண் விரயம் செய்யாதீர்கள், அதே போல் பூமியில் வந்து குழப்பத்தை வந்து ஏற்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. மேலும் வந்து மூசா நபியோட சமூகத்தினர்லாம் மூசா நபிகிட்ட கேட்குறாங்க, உன்னுடைய ரப்பிடமிருந்து கேட்டு இந்த நிலங்கள்லாம் என்ன வந்து விளையும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து மூசா நபி அல்லாஹ்ட்ட கேட்டு சொல்கிறாங்க, அது என்ன அந்த அந்த நீர் மூலமாக என்னென்ன இதெல்லாம் விளையும்னா, வெள்ளரிக்காய், கோதுமை, பருப்பு, வெங்காயம் இதெல்லாம் வந்து விளைஞ்சிச்சு. விளைஞ்சி அவங்க வந்து சாப்பிட்டு சிறந்தவங்களாக இருந்தாங்க. அல்லாஹ் வந்து அவங்களுக்கு அனைத்தையும் கொடுத்தும் அவங்கள அந்த இஸ்ரவேலர்களான அவங்க வந்து அல்லாஹ்வோட திருவசனங்களை வந்து மறுக்கிறாங்க. அநியாயமாக நபிமார்கள்லாம் கொலை செய்கிறாங்க. அல்லாஹோட கட்டளைக்கு வந்து மாறு செய்கிறாங்க, வரம்பு மீறுறாங்க. அவங்களுக்கு வந்து இழிவும் ஏழ்மையும் ஏற் ஏற்பட்டுருச்சு. அல்லாஹோட கோவத்திற்கு வந்து அவங்க உள்ளாயிட்டாங்க. நிச்சயமாக வந்து இறை நம்பிக்கை கொண்டவங்களும் சரி, யூ இறை நம்பிக்கை கொண்ட யூதர்களும் சரி, கிறிஸ்தவர்களும் சரி, சாபியன்களும் சரி, அவர்களில் வந்து எவங்க வந்து அல்லாஹ்வையும் இரு இறுதி நாளையும் ஈமான் கொண்டு நற்செயல்கள் செய்தாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய ரப்பிடத்தில் வந்து நிச்சயமாக நற்கூலி உண்டு.